நம்ம ரெண்டு வாரமாக பூஜை வீடியோ போடலை. சரி, நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக போட்டுறணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி பித்தளை சிலை ஒன்று நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் புதுசாக. இந்த பித்தளை மகாலட்சுமி அம்மன் சிலை வந்து ஆன்டிக் பீஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்சம் பிளாக் கலராக தான் இருக்குது. ஆனால் இதோட ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நார்மல் பித்தளை பூஜை இதை விட இது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம்தான். அதனால தான் இந்த பிளாக் கலரில் இருக்குது. ஆனால் இவங்க நமக்கு ஃபஸ்ட்டு போன வாரமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் தனியாக எதுவும் வீடியோலாம் போடலை. சரி, இன்றைக்கி பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பூஜைக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பாருங்கள், நம்ம மாடியில் வச்சுருக்க மல்லிகைப்பூ கொடி சூப்பராக இன்றைக்கி பூத்துருக்கு. எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கு குச்சி தான் நான் ஒடிச்சிட்டு வந்து வச்சுருந்தேன். இது மட்டும் வச்சு அழகாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூத்துருக்கு. சரி, அதை கொண்டு வந்து நம்ம விநாயகருக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு விநாயகருக்கு வச்சுட்டேன். விநாயகர், பெருமாள், சரஸ்வதி, லட்சுமி இந்த மாதிரி நான் நாலு சிலை பித்தளையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, நான் ரெண்டு வாரம் ஆச்சு வாங்கிட்டு வந்துமே வீடியோ ஒன்றுமே தனியாக எடுக்கலை. சரி, இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கேசரி செஞ்சு இந்த மாதிரி படைச்சிடலான்னு சொல்லிட்டு கேசரி செஞ்சுட்டேன். பலகையில் இன்றைக்கி அரிசி மாவால் கோலம் போடலை, மஞ்சளில் தான் இன்றைக்கி கோலம் போட்டிருந்தேன். லட்சுமி அம்மாவுக்கு நம்ம இன்றைக்கி பூஜை செய்யலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். சிலையை எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு எப்போதுமே சவுண்டு கேட்கணும், சொல்கிற சவுண்டு கேட்கணும், ஏதோ ஒரு வளையல் இந்த மாதிரி சத்தம் கேட்கணுன்றதுக்காக நம்ம ஏதாவது கொலுசு அல்லது வளையல் இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு குழந்தைங்க இருந்தால் அந்த மாதிரி எப்போதுமே ஒரு சத்தத்தோடு இருந்தால் ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. நம்ம அந்த மாதிரி சரி காயின் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காயின் வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சு ஃபஸ்ட்டு வச்சாச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் பூஜை பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியமாக கேசரி செஞ்சுருந்தேன். கேசரி தான் வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக செய்ய வர்றது இந்த கேசரி தான். அதனால் டக்குன்னு கேசரி செஞ்சுட்டேன். கேசரி செஞ்சு முல்லைப்பூ தான் எடுத்திருந்தேன். ஏன்னா முல்லைப்பூ நமக்கு வாசனை இருக்கும், அதனால நம்ம முல்லைப்பூவே எடுத்துக்கலான்ட்டு முல்லைப்பூ எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி காமிச்சிட்டு சாம்பிராணி காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காமிச்சு விட்டாச்சு. வெள்ளிக்கிழமை எப்போதுமே நமக்கு ஸ்பெஷல் தான். லாஸ்ட்டாக சூடம் காமிச்சு வெற்றிகரமாக லட்சுமி அம்மன் பூஜையை முடிச்சாச்சு. ரொம்பவே மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு வாரமாக என்னால் செய்ய முடியல. கண்டிப்பாக இன்றைக்கி செய்யணும்னு சொல்லிவிட்டு நான் செஞ்சுட்டேன். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் செஞ்சுருந்தேன். எட்டு டு ஒம்பது ஒரே நேரத்தில் செய்யணும்னு ஆசை. சரி பரவாயில்ல இன்னொரு நாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு மேலே செஞ்சுட்டேன். இந்த பாருங்க, எல்லாமே செஞ்சுட்டு வெற்றிகரமாக பூஜையை முடிச்சுட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் வேண்டியாச்சு. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். பாய்.